பேயும் தங்க கிணறும். பார்வதிபுரங்கிற ஊர்ல தண்ணி பஞ்சம் ஏகப்பட்டது இருந்துச்சு. அந்த ஊர்ல அதிகமான பேரு தண்ணி பஞ்சத்தால இறந்தாங்க. அதே ஊர்ல ரோஜாங்கிற 30 வயசு பொண்ணு இருக்கா. அவளோட கணவரும் கொஞ்ச நாள் முன்னாடி தண்ணி இல்லாம இறந்துட்டாரு. புருஷன் இல்லாம பையன் நரேஷோட பொறுப்பு ரோஜா தலை மேல விழுந்தது. ஒரு நாள் பையனை உட்கார வச்சு பேசினா. இங்க பாருடா நரேஷ், நான் ரொம்ப நாள் உயிரோட இருப்பேன்னு தோணலம்மா. குடிக்க சரிவர தண்ணி இல்லாததுனால என் உடம்புல கொஞ்சம் கூட சக்தியே இல்ல. கண்ணு கூட சரியா தெரிய மாட்டேங்குது. உடம்பு வத்தி போச்சு. கண்ணீர் கூட வர மாட்டேங்குது. மூச்சும் விட முடியல. நான் போயிட்டேன்னா நீங்க தனியா எப்படி வாழ போறேன்னு நினைச்சாலே ரொம்ப கவலையா இருக்கு. இவ்ளோ சின்ன வயசுல உங்க அப்பா உன்னை தனியா விட்டுட்டு போயிட்டாரு. இப்ப நானும் போயிட்டேன்னா நீ எப்படிடா வாழ போற, எப்படி இருக்க போற? அம்மா, உனக்கு எதுவும் இல்லம்மா, நான் தான் இருக்கேன்ல. உன்னை எங்கேயும் போக விட மாட்டேன். இரு, உனக்காக இப்பவே நான் போய் தண்ணி கொண்டு வரேன். நீ கவலைப்படாதம்மா, நான் இப்பவே போயிட்டு வந்துடுறேன் அப்படின்னு நரேஷ் வேகமா பம்பு செட்டுக்கு ஓடி போய் அடி பம்புல இருந்து தன்னோட சின்ன கைகளால பம்ப் அடிச்சான். எவ்ளோ நேரம் தண்ணிய அடிச்சு பார்த்தாலும் கூட அதிகமான தண்ணி வரல. சில சொட்டு தண்ணி மட்டும்தான் பானையில பட்டுச்சு. அந்த கொஞ்ச தண்ணிய எடுத்துக்கிட்டு ரோஜா கிட்ட வந்து பார்த்தா அவ ஏற்கனவே இறந்துட்டான். அம்மா பக்கத்துல நின்னுக்கிட்டு நரேஷ் ரொம்ப நேரம் அழுதுகிட்டே இருந்தான். அம்மாவும் இறந்ததால பாவம் நரேஷ் தனி ஆளாயிட்டான். செத்துப்போன ரோஜா பேயா மாறினா. பேயாகி போயும் கூட தன்னோட மகனை எப்படி பாதுகாக்க போறோம்னு யோசிச்சுக்கிட்டே இருந்தா. அவகிட்ட அவனை பாதுகாக்கிற அளவுக்கு சக்தி இல்ல. அதனால பேய்களின் தலைவி கிட்ட வந்தா. அந்த பேய் தலைவி கிட்ட தன்னோட பிரச்சனையெல்லாம் சொன்னா. இந்த கதைய கேட்ட தலைவிக்கு பாவமா இருந்தது. ரோஜாவை சமாதானப்படுத்தி தைரியம் சொன்னாங்க. உன் கதைய கேக்கும்போது எனக்கு ரொம்ப பாவமா இருக்கு. உனக்கு நான் என்னோட எல்லா சக்தியையும் தரேன். அதை எடுத்துக்கிட்டு போய் முதல்ல உன் பையனை காப்பாத்து, அதுக்கப்புறம் அந்த கிராமத்தையே காப்பாத்து. எனக்கு இருக்கிற சக்தி மூலமா உன் கிராமத்துல இருக்கிற அடிப்பம்ப தங்க பம்பா மாத்த போறேன். அதுல தண்ணியோட சேர்த்து தங்க காசுகளும் வரும். அது மூலமா உன் ஊர் மக்கள் சந்தோஷப்படுவாங்க. அதுக்கப்புறம் ரோஜாக்கு பயங்கரமான சக்தி வந்துச்சு. அவ அடி பம்ப தொட்ட உடனேயே அது தங்க பம்பா மாறுச்சு. ரோஜா பேயி பம்ப வேகமா அடிச்சா. அப்போ பம்புல இருந்து தண்ணி நிறைய வந்துச்சு. அந்த தண்ணிய கொண்டு போய் தன்னோட மகனுக்கு குடிக்க கொடுத்தான். அதுக்கப்புறம் ஊர் மக்களுக்கே தண்ணி கொடுத்தான். இப்படி அந்த ஊர் தண்ணி பஞ்சத்தை தீத்தான். அந்த ஊர் மக்கள் எல்லாரும் தண்ணி பிரச்சனை தீந்ததால ரொம்ப சந்தோஷப்பட்டாங்க.
அந்த அடி பம்ப்ல இருந்து ஒரு மணி நேரம் தண்ணி, அதுக்கப்புறம் இன்னொரு மணி நேரம் தங்கம் வந்துச்சு. இப்படி கொஞ்ச நாள்லயே ரோஜா அந்த ஊரு தேவதையாவே மாறிட்டா. ஊர் மக்கள் எல்லாரும் அவளுக்கு ரொம்ப நன்றி கடன் பட்டு இருந்தாங்க. அதுக்கப்புறமா ரோஜா அவளோட மகன் கிட்ட சொன்னா, தம்பி ஜாக்கிரதையா இருடா, அம்மா இனிமே வரவே மாட்டேன். எங்க பேய் தலைவிக்கு சத்தியம் பண்ணிருக்கேன். அவங்களோட சக்திய மறுபடியும் அவங்க கிட்ட ஒப்படைக்கும் போது எனக்கு முக்தி கிடைச்சிடும். அதனால நான் இப்ப போறேன்பா. ஒன்னே ஒன்ன ஞாபகம் வச்சுக்கோ, நம்ம நமக்காக மட்டும் வாழக்கூடாது. நம்ம வாழ்க்கை மத்தவங்களுக்கும் பயன்படுற மாதிரி வாழணும். நல்லா படிப்பா, ஜாகிரதையா இரு அப்படின்னு சொல்லிட்டு ரோஜாவோட ஆத்மா பையனை விட்டு பிரியும் போது ரொம்ப கவலைப்பட்டுச்சு. வேதனையோட ரோஜா ஆத்மா அங்கிருந்து மறைஞ்சிடுச்சு. நரேஷும் ரொம்ப கவலைப்பட்டான். ரோஜா அந்த ஊரு தேவதையா மாறினா. கொஞ்ச நாள்ல அந்த ஊரு பூர்த்தியா மாறிடுச்சு. பயிரெல்லாம் விளைஞ்சு பசுமையான ஊரா மாறுச்சு.
கள்ளிக்குப்பம்ன்ற ஊர்ல ஒரு ஜமீன்தார் இருந்தாரு. அவருக்கு ஒரே ஒரு மக, அந்த ஜமீனுக்கே ராணி அவ மித்ரா. அவளுக்கு போட்டோகிராஃபினா ரொம்ப பிடிக்கும். இதனால எப்பவுமே ஒரு கேமராவை கழுத்துல மாட்டிக்கிட்டு இயற்கைய, மரம் கொடிகளை போட்டோ எடுக்கிறது அவளுடைய ஹாபி. அது மட்டும் இல்லாம அவளுடைய சின்ன வயசுல இருந்தே அவளை அம்மாவாவும் அப்பாவாவும் தன்னை தோள்ல தூக்கி வளர்த்த கண்ணையான்றவன் அதே அரண்மனையில இருந்து ராணிக்கு என்ன வேணுமோ அதை பக்கத்துல இருந்தே பாத்துக்கிட்டான். ஒரு நாள் மித்ரா கண்ணையன்கிட்ட இப்படி சொன்னா.
கண்ணையா, நான் பக்கத்துல இருக்கிற நிலத்துக்கு போய் அங்க இருக்கிற குருவி கூடையெல்லாம் போட்டோ எடுத்துட்டு வர எப்படியும் சாயங்காலம் ஆயிடும்.
இப்படி சொல்லிட்டு போனா. இப்படி போன மித்ரா நிலத்துல போட்டோ எடுத்துட்டு இருக்கிறப்போ எதிர்பார்க்காம அங்க தரையோட இருந்த ஒரு கிணத்துல தவறி விழுந்து செத்துட்டா. இதை கேட்டதுமே அதிர்ச்சியில ஜமீன்தாரும் இறந்து போயிட்டாரு. அதுக்கப்புறமா வாரிசே இல்லாத அந்த ஜமீன் சொத்து காத்துல கற்பூரமா கரைஞ்சு போச்சு. இதனால கணக்கையா மாதிரி அந்த அரண்மனையே நம்பியிருந்தவங்க வாழ்க்கையெல்லாம் வீணா போச்சு. மறுபக்கம் அல்ப ஆயுஸ்ல இறந்து போன மித்ரா ஆவியா ஆயிட்டா. தன்னோட அப்பாவும் தான் இறந்ததுக்கு அப்புறமா இறந்துட்டாருன்னு தெரிஞ்சதும் அது வரைக்கும் தன்னை தூக்கி வளர்த்த கண்ணையா எப்படி இருக்காரு, என்ன ஆனாருன்னு தெரிஞ்சுக்கலான்னு அவனுடைய வீட்டுக்கு போய் பார்த்தா. அப்போ கண்ணையாவும் அவன் மக தேவியும் இப்படி பேசிட்டே இருந்தாங்க. என்னமோ அந்த கடவுளோட சோதனை அதிகமாகிட்டே போயிட்டு இருக்கு. கல்யாண வயசுல ஒரு பொண்ணை கொடுத்துருக்காரே தவிர அவளுக்கு கல்யாணம் பண்ணி வைக்கிற சக்தியை கொடுக்கல. அந்த குழந்தைக்கு ரெண்டு வேளை சாப்பாடு போடுற அளவுக்கு கூட சக்தியை கொடுக்கல. கருணையே இல்லை.
இப்படி கடமைகளை செய்ய முடியலையேன்ட்டு தன்னோட நிலைமைய நினைச்சு வருத்தப்பட்டுட்டு இருந்தான். அப்போ அப்பாவை மக சமாதானப்படுத்தி இப்படி சொன்னா.
இங்க பாருப்பா, எதுக்கு இவ்ளோ வருத்தப்படுற? நம்ம ராணி இருக்கிற வரைக்கும் எல்லாமே நல்லா தான் நடந்தது. அவங்க போனதுக்கு அப்புறம் தான் அந்த அரண்மனையோட தலையெழுத்து நம்ம தலையெழுத்தும் மாறிடுச்சு. நம்ம என்ன பண்றது சொல்லுப்பா, நம்ம கஷ்ட காலம் தலையெழுத்து அனுபவிக்கணும்.
இப்படி அப்பாவும் மகளும் வருத்தப்பட்டுட்டு இருந்ததை கேட்டு பேய் இப்படி நினைச்சுது.
பாவம், என்னோட மரணத்தால இத்தனை பேர் வாழ்க்கையில இருள் வந்துருச்சா? அது மட்டும் இல்லாம கண்ணையா என்ன வளர்த்தவரு. எப்படியாவது அவர் பொண்ணோட கல்யாணத்துக்கு நான் உதவி பண்ணுவேன்.
இப்படி அந்த பேய் நினைச்சு விடிஞ்சதுமே கண்ணையா எதிர்க்க வந்து தான் பேயா மாறின விஷயத்த சொன்னதும் முதல்ல கண்ணையா வருத்தப்பட்டான். அப்புறமா ஏதோ ஒரு ரூபத்துல தன்னோட மகாராணி இந்த உலகத்துல தான் முன்னாடி இருக்கிறத நினைச்சு சந்தோஷப்பட்டான். அப்போ அந்த பேய் சொல்லுச்சு,
சொல்லு கண்ணையா, உனக்கு என்ன உதவி வேணுமோ சொல்லு. என்னோட சக்தியெல்லாம் உபயோகிச்சு உனக்கு நான் உதவி செய்யறேன்.
ரொம்ப சந்தோஷம் தாயே, ஆனா எனக்கு என்ன தேவை இருக்கு சொல்லு. நீ நல்லது ஏதாவது பண்ணணும்னு நினைச்சா என் பொண்ணுக்கு உன் கையால கல்யாணம் பண்ணி வைமா. நீ உயிரோட இருக்கிறப்போவே நான் நினைச்சேன் என் பொண்ணோட கல்யாணம் உன் கையால தான் நடக்கணும்னு.
கண்டிப்பா கண்ணையா, இனிமேல் உன் பொண்ணோட கல்யாண பொறுப்பு என்னோடது.
இப்படி சொல்லி அவளோட கல்யாணத்துக்கு தேவையான நகைகள், துணிகள் எல்லாத்தையும் அந்த பேய் தன்னோட சக்தியால அங்க தோன்ற வச்சுது. ஒரு நல்ல பையனையும் கல்யாணத்துக்கு பார்த்தது. அதுக்கப்புறமா கண்ணையன் பொண்ணு தேவிக்கும் அந்த பையனுக்கும் இந்த பேய் கல்யாணம் பண்ணி வச்சுது. அது மட்டும் இல்லாம அந்த கல்யாணம் பொண்ணுக்கு மருதாணியம் வச்சு விட்டுது. கல்யாணத்துக்கு தேவையான எல்லா வேலைகளையும் அந்த பேய் பக்கத்திலேயே இருந்து நடத்தி வச்சுது. நல்ல பிரம்மாண்டமா கண்ணையன் பொண்ணுக்கு கல்யாணம் பண்ணி வச்சுது அந்த பேய். அது மட்டும் இல்லாம கல்யாணத்துக்கு அப்புறமா நல்ல சீர்வரிசையோட மாமியார் வீட்டுக்கு அனுப்பி வச்சுது அந்த பேய். இந்த மாதிரி ராணி பேயா மாறி தன்னை அவ்வளோ நல்லா பார்த்துக்கிட்ட கண்ணையனோட மகளுக்கு கல்யாணம் பண்ணி வச்சு கண்ணையனோட கஷ்டத்தெல்லாம் தீர்த்து வச்சுது. வெள்ளங்கிரி காட்டுல 2 பேய் இருந்தது. இதுல சரளான்ற பேய் உயிரோட இருக்கிறப்போ அவ கர்ப்பமா இருக்கிறன்றத கூட பார்க்காம அவ மாமியார் அடிச்சு அடிச்சு சாவடிச்சிட்டாங்க. அதுக்குதான் குழந்தைய பெத்துக்க முடியாத ஆசை தீராம அவ செத்து போய் இப்படி பேயா மாறிட்டா. இன்னொரு பேய் செல்வி. அவ ரொம்ப ஏழையா இருந்தவ. அவளுக்கு ஏற்கனவே 13 குழந்தைங்க. இப்போ 14வது குழந்தை பிறக்கிறப்போ அந்த வலி தாங்க முடியாம செத்து போயிட்டா. அதனால இப்போ குழந்தைங்கனாலே வெறுப்பு அவளுக்கு.
பாரு செல்வி, உன்னை விட எனக்கு ஜாஸ்தி சக்தி சீக்கிரமே வந்துடும். அப்ப நான் உனக்கு வேண்டிய எல்லா உதவியும் செய்ய போறேன். அதுக்கு முன்னாடி நீ குழந்தைங்கள பலி கொடுக்கற விஷயத்துல உதவி பண்ணு. ஒரு 100 பசங்கள ஒரே நேரத்துல பலி கொடுத்தா இனி எந்த ஜென்மத்திலையும் குழந்தை இல்லாம நான் சாக மாட்டேன். இப்படி பேயாவும் நான் அலைஞ்சிட்டு இருக்க மாட்டேன். அதுக்கு தான் ஊர்ல இருக்கிற குழந்தைங்களாம் எடுத்துட்டு வந்து பலி கொடுக்கறதுக்கு நீ எனக்கு உதவி பண்ணணும்.
இப்படி சரளா சொன்னா. அதுக்கு செல்வி சொன்னா,
பாரு சரளா, எனக்கு முதல்லயே குழந்தைங்கன்னா பிடிக்காது. ஆனா நீ உதவி கேக்குறியேன்னு தான் நான் செய்யறேன். ஆனா சக்தி வந்தவொடனே எனக்கு இந்த பேய் வாழ்க்கை மட்டும் இல்லாத மாதிரி பண்ணிடு.
இப்படி செல்வி சொன்னா. இப்படி அந்த ரெண்டு பேய்ங்களும் ஊர்ல இருந்த குழந்தைங்கள எல்லாரையும் கடத்திட்டு வந்து அவங்கள யாருக்கும் தெரியாம பலி கொடுக்கறதுக்காக ஒரு கூண்டுல அடைச்சி வச்சிருந்ததுங்க. இந்த மாதிரி அந்த ஊர்ல கொஞ்ச நாளா குழந்தைங்க காணாம போயிட்டு இருந்தப்போ அந்த குழந்தைங்களோட அப்பா அம்மா வருத்தப்பட்டு அழுதுட்டு இருந்தாங்க. அவங்க படுற கஷ்டத்தை பார்க்க முடியாம ராமு இப்படி சொன்னான், இந்த குழந்தைங்களாம் எப்படி காணாம போகுது, இதுக்கான காரணம் நம்ம எல்லாம் தெரிஞ்சுக்கணும். இப்படி சொல்லி ஊர்ல இருந்து காட்டுக்குள்ள போனான். அப்போ அந்த ரெண்டு பேய்ங்க பேசிட்டு இருந்ததுங்க.
நாளைக்கு அமாவாசைன்றதால என்னோட பலி கொடுக்கற விஷயத்த நிறைவேத்திக்க போறேன். அதுக்கப்புறம் எனக்கு சக்தி வந்துடும். அப்போ உன்னோட கோரிக்கையை நிறைவேத்திடுறேன். அதுக்கப்புறம் நான் குழந்தைங்கள பெத்துக்கிட்டு என் புருஷனோட அவங்களோட சந்தோஷமா இருக்க போறேன்.
இப்படி சரளா சொன்னத ராமு கேட்டான். அப்பதான் அவனுக்கு எல்லாம் புரிஞ்சுது. என்ன ஆனாலும் பரவாயில்ல, இந்த ரெண்டு பேய்ங்களுக்கு புத்தி சொல்லி தரணும்னு நினைச்சான். சரளா அங்கேருந்து கிளம்புனதுக்கு அப்புறம் ராமு செல்வி காதுல விழற மாதிரி போன்ல பேசிட்டு இருந்தான். ஒன்னும் இல்லடா, என்னோட பேய் ஃப்ரெண்டு எனக்கு ஒரு சூப்பர் ஆஃபர் கொடுத்துருக்கு. நைஸா பேசி தான் ஃப்ரெண்டு மூலமா அந்த குழந்தைங்களெல்லாம் கடத்திட்டு வந்து பலி கொடுக்கறப்போ அந்த ஃப்ரெண்டையும் பலி கொடுக்கறதா பிளான் பண்ணிருக்கு. அப்படி பண்ணா அதுக்கு முழு சக்தி கிடைக்கும்னு நம்புது. அப்புறம் என்ன கல்யாணம் பண்ணிக்கிட்டு மனுஷியா மாறி நிறைய குழந்தைங்களை பெத்துட்டு சந்தோஷமா வாழலான்னு சொல்லுச்சு. இந்த பிளானை பத்தி தான் ஃப்ரெண்டு கிட்ட அறகுறையாதான் சொல்லி வச்சிருக்கு. சீக்கிரமே நான் ஒரு பேய கல்யாணம் பண்ணிக்கிட்டு ஜாக் பாட் அடிக்க போறேன். இப்படி போன்ல பேசுற மாதிரி நடிச்சு ராமு அங்கேருந்து கிளம்பி போயிட்டான். ராமு பேசுனதை கேட்டு செல்வி இப்படி நினைச்சா.
அப்படின்னா இந்த சரளா என்கிட்ட பொய் சொல்லி என்னையும் பலி கொடுத்து அந்த குழந்தைங்களையும் பலி கொடுக்கறதுக்கு என்னை நல்லா ஏமாத்திருக்கா போல் இருக்கு. அது போராதுன்னு இப்போ ஒரு மனுஷனோட உதவியோட என்ன மோசம் பண்ணி அழிக்கலான்னு இருக்காளா? அது மட்டும் நடக்காது.
இப்படி நினைச்சு கூண்டுல இருந்த குழந்தைங்களெல்லாம் விடுவிச்சா செல்வி. அவங்கவங்க வீட்டுக்கு கொண்டு போய் சேர்த்தா.
சரளா வந்து பார்த்தப்போ அங்க குழந்தைங்க இல்லாததால ரெண்டு பேய்களுக்கும் நல்ல சண்டை வந்து ரெண்டு பேரும் அவங்க அவங்க சக்தியை உபயோகிச்சு ரெண்டு பேரையும் அழிச்சுக்கிட்டாங்க. இந்த மாதிரி குழந்தைங்களை கடத்திட்டு இருந்த பேய ராமு ரொம்ப சாமர்த்தியமா அழிச்சான். குழந்தைங்களை தொலைச்சிட்டு பரிதவிச்சிட்டு இருந்த அப்பா அம்மாவுக்கு குழந்தைங்களை மீட்டு கொடுத்தான் ராமு.
ரங்காபுரங்கிற ஊர்ல ராத்திரி 11 மணி தாண்டுச்சு. பேய் கோவிந்தம்மா வீட்டுக்கு வந்து ஜன்னல் வழியா உள்ள என்ன நடக்குதுன்னு பாத்துக்கிட்டு இருந்தது. கணவன் பூமிநாதன் நிலத்துக்கு போனதுனால கோவிந்தம்மா மட்டும் தனியா கட்டில் மேல நிம்மதியா தூங்கிக்கிட்டு இருந்தாங்க. என் நிம்மதிய இப்படி கெடுத்துட்டு நீ மட்டும் நிம்மதியா தூங்கிக்கிட்டு இருக்கியா? இப்ப பாரு அப்படின்னு பேய் பயங்கரமா சிரிச்சுது. அப்போ கோவிந்தம்மா பயந்து போய் எந்திரிச்சு கட்டில்ல உட்கார்ந்தாங்க. அத பார்த்து அந்த பேய் இன்னும் கொஞ்சம் சிரிச்சுது. அந்த சத்தம் ஜன்னல் வழியாதான் வருதுன்னு நினைச்ச கோவிந்தம்மா எழுந்திருச்சு ஜன்னல் கிட்ட போய் பார்த்தாங்க. ஆனா அந்த இடத்துல யாருமே அந்த இடத்துல இல்ல. கதவுக்கு பின்னாடி ஒளிஞ்சுகிட்டு இருந்த அந்த பேய் சிரிச்சுக்கிட்டே இருந்தது. யார் அது? யாருன்னு தெரியலையே, சிரிப்பு சத்தம் மட்டும் கேக்குது. யாருங்க? நான் யாருன்னு சொன்னனா நீ பயந்துருவ. முதல்ல நீ சொல்லு, நான் பயப்படுறனா இல்லையான்னு பாக்கலாம் அப்படின்னு சொன்னதும் திடீர்னு அந்த பேயி ஜன்னல்ல தோன்றுச்சு. அப்போ கோவிந்தம்மா பயந்து போய் பேய பார்த்த அதிர்ச்சியில கட்டில் கிட்ட ஓடி வந்தாங்க. என்ன கொன்னுடாத, என்ன விட்டுடு. நான் உன்னை கொல்ல போறேன்னு சொல்லலையே அத்த. அத்த அப்படிங்கிற வார்த்தைய கேட்டதும் கோவிந்தம்மாக்கு அப்பதான் விஷயம் புரிஞ்சுது. செத்து போன தன்னோட மருமக தான் பேயா இப்ப வந்திருக்கான்னு புரிஞ்சுது. மருமக தானா? அப்ப பிரச்சனை இல்ல. இந்த மாமியார்னா அவளுக்கு பயமாச்சே. இப்ப பாரு அந்த பேய எப்படி ஓட விடுறேன்னு. ஏ மருமகளே, இங்க வாடி. நான் இப்போ உயிரோட இருக்க உன் மருமக இல்ல, அத ஞாபகம் வச்சுக்கோ. பேய் மருமக. அப்படின்னா என்னடி, உனக்கு நான் இப்ப பயப்படணுமா? நீ பயப்படாத அத்த, நான் உன்னை பயமுறுத்துறேன். ஐயய்ய, ரொம்ப தான் பயம். உயிரோட இருக்கும்போது ஒன்னத்தையும் கிழிக்கல, செத்ததுக்கு அப்புறம் என்னத்த சாதிக்க போற? அதெல்லாம் இருக்கட்டும் அத்த, எனக்கு இப்போ பயங்கரமா பசிக்குது. கோழிக்கறி குழம்பு வேணும், போய் செஞ்சு குடு. என்ன திமிருடி உனக்கு, என்னையே சமைக்க சொல்ற? உன் உடம்பு எப்படி இருக்கு? குச்சியை எடுக்கவா? ஆமா இல்ல அத்த, இந்த குச்சி விஷயத்த நான் மறந்துட்டேனே. கோழிக்கறி குழம்பு வைக்கிறியா இல்ல குச்சியில அடிக்கவா? அப்படின்னு சொன்ன உடனேயே அது கையில ஒரு பெரிய குச்சி வந்தது. அத பார்த்த கோவிந்தம்மா மனசுக்குள்ள, இது நிஜமாவே அடிக்க போகுதா, இல்லன்னா நம்மள பயமுறுத்துறதுக்கு இப்படி பண்ணுதா அப்படின்னு நினைச்சு முடிக்கிறதுக்குள்ள அந்த பேயி கோவிந்தம்மாவ அடிக்க ஆரம்பிச்சிடுச்சு. ஐயையோ, இந்த அடிய நம்மளால தாங்க முடியாது அப்படின்னு கோவிந்தம்மா கத்திக்கிட்டே வேக வேகமா கிச்சனுக்கு ஓடி வந்தாங்க. அங்க கோழிக்கறி கட் பண்ணி ரெடியா இருந்தது. அத பார்த்த கோவிந்தம்மா, இந்த பேய் மருமக சிக்கன் எல்லாம் வாங்கிட்டு வந்துட்டா, செஞ்சு போடுற வரைக்கும் விட மாட்டா போல இருக்கே, இவகிட்ட அடி வாங்கறத விட கோழிக்கறி குழம்பையே செஞ்சு கொடுப்போம் அப்படின்னு நினைச்சு கோவிந்தம்மா குழம்பு செய்ய ஆரம்பிச்சாங்க. அதுக்குள்ள நிலத்துக்கு தண்ணி பாய்ச்ச போன கணவன் பூமிநாதன் வீட்டுக்கு வந்தாரு. கணவன் சத்தம் கேட்டதும் பொழச்சோண்டா சாமின்னு நினைச்சாங்க கோவிந்தம்மா. கிச்சன்ல இருந்து ஹாலுக்கு வந்து கதவை திறந்தாங்க. பிஞ்சு போன முடியோட மூஞ்செல்லாம் காயத்தோட அழுதுகிட்டே நின்னுட்டு இருந்தாங்க கோவிந்தம்மா. என்ன நடந்ததுன்னு பூமிநாதனுக்கு புரியல.
என்ன ஆச்சுடி? என்னது இது பைத்தியம் மாதிரி இருக்க? இந்த ராத்திரி வேளையில யாருக்கு சமைக்கிற? நான் உன்னை ஒன்னும் செய்ய சொல்லலையே.
கோவிந்தம்மா ஏதோ சொல்ல வந்தாங்க. ஆனா பேய் அங்க வந்ததுனால எதுவும் சொல்லல. ஒண்ணு இல்லன்னு தலைய மட்டும் ஆட்டினாங்க. எதுவும் பேசாம அங்கிருந்து பூமிநாதன் உள்ள போனாரு. சமைக்கிற வேலையெல்லாம் முடிஞ்சிடுச்சுல்ல, இப்போ துணிய துவைக்கணும் வா அப்படின்னு கோவிந்தம்மாவ வெளிய கிணத்துக்கிட்ட கூட்டிட்டு வந்தது அந்த பேய். அங்க துணி குவியலே கடந்துச்சு. அத பார்த்து மயக்கம் போட்டு விழுந்துட்டாங்க கோவிந்தம்மா. அத பார்த்து அந்த பேய் மருமக பயங்கரமா சிரிச்சா. கொஞ்ச நேரம் கழிச்சு பேய் மருமக போயிருப்பான்னு கண்ணை திறந்து பார்த்தாங்க கோவிந்தம்மா. கையில குச்சியோட மருமக சிரிச்சுக்கிட்டு நின்னா. அவ்வளவுதான், வேகமா கோவிந்தம்மா எந்திரிச்சு துணிய துவைக்க ஆரம்பிச்சாங்க. அத பார்த்து பூமிநாதன் மனசுக்குள்ள,
இவளுக்கு என்ன பைத்தியம் கீத்தியம் பிடிச்சிடுச்சா? இப்ப போய் துணி துவைக்கிறாளே
அப்படின்னு நினைச்சிட்டு வந்து படுத்துக்கிட்டாரு. கோவிந்தம்மா துணிய துவைச்சுக்கிட்டு இருந்தாங்க. துணி மட்டும் குவியலா அப்படியே இருந்துச்சு. துவைக்க துவைக்க குறையவே இல்ல. பேய் மருமகனா பயம் பக்தி ரெண்டுமே இருக்கணும் அத்த. இன்னையில இருந்து இருக்கும். இல்ல தெரியும்ல, இனிமே தினமும் வருவேன். என் மனச சாந்தி அடைய வச்சேனா போதும், நீ உயிரோட இருப்ப. இத கேட்டு பணிவோட நடந்துகிட்டாங்க கோவிந்தம்மா. அத பார்த்து பேய் மருமக அங்கிருந்து போனா.